நீ ஆழ்ந்து கவனிச்சு பாரு, எந்த பக்கம் நீ நிக்கிறதுன்னு முடிவெடு. ஓட்டு போடு போட வேணாம், அது விடு, எனக்கு அதெல்லாம் வருத்தம் இல்லை. யார் யாருக்கோ போட்ட நீ போடு, உதயசூரியனுக்கே போடு, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போடு, ஒண்ணும் எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் எங்களுக்கும் பின்னாடி வருகிற ஒரு தலைமுறைக்கு இந்த நிலையில விட்டு விட்டுறாத. நான் இன்னைக்கு கடையில தண்ணி வாங்கி குடிக்கிறேன் இன்னைக்கு, நாளைக்கு என் மகன் என்ன செய்வான்? இன்னும் பத்தாண்டுகளுக்கு கொடுத்துருவானா தண்ணீரை? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீ என்னைக்காவது இந்த அறிவை கொண்டு சிந்திச்சியா? இந்த சிட்டு, இந்த மைனா, இந்த கொக்கு, இந்த வண்ணத்து பூச்சி, இந்த தேனீக்கள், இந்த குரங்கு, இந்த அணிலு, இந்த பாம்பு, பாம்பு படம் எடுத்து வருகிற ஒரு நச்சு, அது கொன்னு புரும்னு தெரியும். ஆனால் அது வந்து நிக்குது. ஒருத்தன் போத்தலை திறந்து தண்ணியை கொடுக்குறான், குடிச்சிட்டு ஓடுது. ஒரு அணிலு கும்பிட்டு கும்பிட்டு இப்படி தண்ணி கேக்குது. இருக்கு காணொலி பாரு. அவனெல்லாம் சொல்றான், கீழே என் பேச்ச போட்டு போட்டு போடுறான். ஒரு குரங்கு வர்ற பிள்ளைய தவி தவி கேக்குது, பயப்படுது. அது ஒண்ணும் இல்ல, தண்ணி போத்தல பாத்துருச்சு. இந்த அறிவு என்னைக்கு மானுடனுக்கு வருதோ அன்னைக்கு தாண்டா இந்த உலகம் உயிர் பெறும். உன்னால பார்க்க முடியுதா? அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளை ஆழ்ந்து பாருங்க. காடுகள்ல இருந்துதான் நமக்கு அருவி நீரெல்லாம் வந்தது. காடுகள்ல வாழ்ற விலங்குகளுக்கு நீர் இல்லைன்ட்டு ஓரத்துல மலை அடிவாரத்துல இந்த ஆட்சியாளர்கள் தொட்டியில கட்டி தண்ணியை ஊத்தி வைக்கிறான். அங்கிருந்தாண்டா நமக்கு எல்லாம் வந்துச்சு, தண்ணி வச்சு வைக்கிறான். அதுல என்ன கொடுமைன்னு பாரு. யானை வருது, தண்ணி அந்த தொட்டியில கீழே போயிருச்சு. ஒரு நல்வாய்ப்பு அதுக்கு தும்பிக்கை இருக்கு, டபக்குன்னு உள்ளிட்டு தண்ணியை குடிச்சிட்டு போயிருது. அடுத்து தாகத்தோட ஒரு காட்டு எருமை வருது, அதுக்கு தும்பிக்கை இல்ல, தண்ணிய பாத்துருச்சு, சுத்தி சுத்தி வருது. இதை பார்த்த பிறகு உனக்கு வழி வந்தால் என் மொழி உனக்கு புரியும். நாங்கள் என்ன அரசியலை பேசுகிறோம் என்று உனக்கு புரியும். நான் யாருக்காக கத்துகிறோம் அதுவும் உனக்கு புரியும். நாங்கள் செய்வது என் அரும் பெற்றோர்களே, என் அன்பு சொந்தங்களே, எங்களுக்காக இல்லை, எங்களுக்கும் பின்னால் வருகிற என் பிள்ளைகள், என் தம்பி தங்கைகளுக்குத்தான், உங்களுக்காகத்தான், உங்களின் சந்ததிகளுக்காகத்தான் இந்த முச்சந்ததியும் நின்று சந்தியில் நின்று கத்திக் கொண்டிருக்கிறோம். இங்கே என் தம்பிகளெல்லாம் பேசினார்கள், என் தம்பி துறையெல்லாம் எல்லாரும் பேசினார்கள்.
என் தம்பி அம்சத்து கூட பேசின பதினைந்து ஆண்டுகளாக என் தம்பி தோறதான் எங்கே இருந்தார்கள் என்று தெரியாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கிருந்தார்கள் என்றே தெரியாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து எங்களுக்கு எதிராக போராடுகிறார்கள். இறைமகன் இயேசுதான் இறந்தோரை உயிர்ப்பித்தார் என்று எங்களுக்கு கற்பித்தார்கள், படித்தோம். நாங்கள் இப்போது அவர் ஒரு இறந்தோரை ஒருவரைத்தான் உயிர்ப்பித்தார். நாங்கள் எண்ணற்ற இறந்தோர்களை உயிர்ப்பித்து உலாவா விட்டிருக்கோம். அவன் உயிர்ப்பித்த பிறகு இறைமகன் இயேசுவை போற்றினான். நாங்கள் உயிர்ப்பித்த இவர்கள் எங்களை தூற்றுகிறார்கள். இதான் கொடுமை. பதினஞ்சு ஆண்டுகளா இறந்தார்களா உயிரோட இருந்தார்களா என்று தெரியாதவர்கள் இன்று எங்களை எதிர்க்கிறார்கள். நாங்கள் தமிழ், தமிழர், நிலம், வளம், உரிமை, தமிழர் நாடு, இது தமிழ்நாடு, தமிழ் தேசம், இங்கு வாழ்கிற மக்களின் அரசியல் தமிழ் தேச அரசியல் என்று பேசுகிற போது எதிர்ப்பார்களே. ஆனால் உண்மையிலே அவர்கள் நாங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறோம், அவர்கள் எங்கள் வரலாற்று பகைவர்கள். இப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பெரியாரை பேசினால் எனக்கு ஓட்டு விழாது, வேண்டாம், அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, நீ வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. யார் மேல நிக்க போற? எம் சி ராஜா, அயோத்திதாச பண்டியன் பாட்டன், ரெட்டமலை சீனிவாசன் தாத்தன், சிங்காரவேலன் பாட்டன், ஜீவானந்தம் தாத்தன், மார்சல் நேசமணி நம் தாத்தன். என்னடா சீர்திருத்தம்? என்ன சீர்திருத்தம்? வள்ளலாரை விட சீர்திருத்தம், வைகுந்த பெருமானை விட சீர்திருத்தம். சொல்றா பாப்போம், சொல்றா, ஒன்னு சொல்ற. இந்த நிலத்தில் என் முன்னவர்கள் செய்ததை விட சீர்திருத்தம். என்ன சீர்திருத்தம் நீங்க பண்ணிட்டீங்க? இன்றைக்கு நான் பற்ற வைக்கிற இந்த நெருப்பு அடுப்பில் தான் எரிய வேண்டும். பசி என்ற நெருப்பு எவன் வயிற்றிலும் எரியக்கூடாது என்று வள்ளலார் பெருந்தகை என் மூதாதை பற்ற வைத்த நெருப்பு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அணையாமல் எரிகிறது. அப்படி ஏதாவது உங்கள் பெரியார் செய்து உண்டதுண்டா? கோயிலுக்கள் வராதே தீட்டு, கோயில எனக்கு தீட்டு. சிவன் முருகனை வழிபடுகிற சைவன் பட்டை இப்படி போட்டான், போடாதே நீ இழிமகன், வெள்ளவாடா, பாட்டை எடா திருநீர சாச்சு போட்டதை நிமித்தி போடுறா, முட்டிக்கு கீழே வேட்டிய கட்டாதே, ஏடா தலையில கட்டுறா, கோயிலுக்குள்ள போகாதடா, கோயில் திட்டுறா, அங்க இருக்கிற சாமி நீ தாண்டா சாமி, கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு உன்னையே நீ வழிபடுறா, நீ தாண்டா கடவுள்.
இவன் தாண்டா வைகுந்தர், இவன் தாண்டா வைகுந்தர், இவன் தாண்டா சீர்திருத்தவாதி. இந்த கூட்டத்தில் யாராவது ஒருவன் கூட்டத்தில் இருக்கிற உன்னை பார்த்து இங்கே யார் பறையன் என்று கேட்டால் நான் தான் பறையன் என்று எழுந்து நில்லடா. எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்று கற்பித்தானடா என் தாத்தன் ரத்தமலை சீனிவாசன். அவன் தான் சீர்திருத்தவாதி, அவன் தான் மாற்று. பறையம்பல்லாம் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டா இவன் பாப்பானவுக்கு உயர்ந்துருவானா? பாப்பாந்தா இவன் அளவுக்கு தாழ்ந்து போவான். யாருது? இந்த தெருவுக்கு தேவையில்லாம பேர் வச்சிருக்காங்கல்ல, அவர்தான். தம்பி, எல்லா எலியும் எந்திரிச்சு வந்து ஒரு புலிக்கு முன்னாடி ஆடிக்கிட்டு இருக்கு. தம்பி போப்பா போப்பாங்கிட்டு போப்பா. ஆயிரக்கணக்கான பெரியார்களா என் இனத்தில் மார்சல் நேசமணியில் இருந்து எத்தனை எத்தனை என் முன்னோர், எத்தனை முன்னோர்கள் எண்ணி முடிக்கிறதுக்குள்ள இரவு முடிஞ்சிரும்டா. சும்மா ஏதாவது நகைச்சுவையா பண்ணிட்டு இருக்க, சும்மா. நான் தான் இனிமே எனக்கு பெரியார் வேணாம், நீங்க வச்சுக்கிறீங்க. என் பின்னாடி வர்றவனுக்கு நான் நிறைய பெரியார் வச்சிருக்கேன், வச்சுக்க. எத்தனை பெரியார்? நீ கூரா இந்த அரசியலை பாரு. ஈழத்துல நம்ம இன மக்களை கொன்று குவிக்கிறான். உன் ஆழ்மனதை தொட்டு சொல்லு, ஒரு தன்மானமிக்க மான தமிழ் மகன் கையில் அந்த அதிகாரம் இருந்தா அந்த போரை நடத்திருக்க முடியும்னு நீ யாராவது நினைக்கிறியா? அது கூட வேணாம். உன் முன்னாடி நிக்கிற உன் அண்ணன், உன் உடன் பிறந்தவன், உன் மகன் சீமான், இன்னைக்கு இருக்கிற சீமான் கிட்ட இருக்கிற இந்த படை அன்னைக்கு இருந்திருந்தால் இவன் போரை நடத்திருக்க முடியும் நீ நினைக்கிறியா? சொல்லு. அதான் வரலாற்றில் பெருந்துயரம். என்ன செஞ்சிட முடியுங்கிற இனப்பற்று இதெல்லாம் என்ன நினைக்கிற நீ? பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் எப்படி பிரியுது? இங்கிருந்து பாகிஸ்தான் போகும்போது மதமா போகுது, முகமது அலி ஜின்னா தலைமையில. அங்க போய் உருது ஆட்சி மொழி என்று சொல்லுகிற போது டாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த இளைஞன் முஜிபுர் ரஹ்மானும் நண்பர்களும் அப்ப என்னுடைய தாய்மொழி என்னானது என்று கேள்வி எழுப்பினான். ஒரே மதம், மதம் இல்ல மார்க்கம், ஓர் இறை, ஓர் இறை, அளவற்ற அருளாளன்.
நிகரற்ற அளவற்ற அன்பாளன், நிகரற்ற அருளாளன், ஏக இறைவன் அல்லாஹ். ஒரே மொழி, நபிகளின் மொழியே வழி, ஏற்றுச் சென்ற மார்க்கம் இஸ்லாம்.